Hi all, good morning. இன்றைக்கி திங்கக்கிழமை. காலையில் மழையெல்லாம் விட்டாச்சு. கொஞ்சம் நல்லா வானம் வந்து ரொம்ப மேகமூட்டத்தோடு தான் இருக்குது. இருந்தாலும் மழை இல்லை. நேற்று பேஞ்ச அந்த மழை வந்து கிடையாது. இன்றைக்கி வந்து ஸ்கூல் லீவ் விட்டதுனால சரி அப்படியே இந்த முள் முருங்கை செடி பக்கம் வந்தேன். சரி இதை வச்சு ஒரு இட்லி மாதிரி செய்யலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அதுக்குள்ளே நேற்று நான் பார்த்த நம்ம சாரீ கலெக்ஷன் பார்த்தோம். இன்றைக்கி நான் எடுத்த இந்த சுடிதார் கலெக்ஷன், நான் வந்து கிறிஸ்மஸ்க்கு ஒரு மூணு சுடிதார் வந்து கிராஸ்பில் எடுத்தேன். இந்த கிராஸ்பு கடை வந்து எனக்கு சேலத்தில் ரொம்ப வந்து நல்லாயிருக்கும். அப்படின்னா மீடியமாக இருக்கும். சீப் அண்ட் பெஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது, ஹை ரேட்டுன்னு சொல்ல முடியாது, ஓரளவு இருக்கும் ரேட்லாம் வந்து இருக்கும். இந்த சுடி வந்து செவன் ஃபிஃப்டி. இதே சுடிதார் வந்து நான் பெங்களூரில் எடுத்திருக்கேன். இதே மாதிரி டைப்பில் செவன் ஃபிஃப்டி தான். ஆனால் பேண்ட்டு ஷால் எல்லாத்தோடையும் செவன் ஃபிஃப்டிக்கு நான் எடுத்திருக்கேன். ஆனால் சேலத்தில் வந்து இந்த டாப்பு மட்டும் செவன் ஃபிஃப்டி. அதுக்கு மேட்சாக ஒரு லெகின் ஆங்கிள் ஃபிட் ஒன்றும், இன்னொன்று வந்து இந்த துப்பட்டா நல்லா இருந்துச்சு. எனக்கு இந்த மாம்பழ கலர் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். அதனால தான் இந்த சுடிதார் வந்து எடுத்தேன். அடுத்து இந்த லைட் க்ரீன் அண்ட் ஒயிட்டு இந்த கலர் வந்து நல்லா இருந்துச்சு. அதனால் இதுவும் எடுத்தேன். ஆனால் இது வந்து டபுள் எக்ஸ்எல், எக்ஸ்எல்ல வந்து கிடைக்கல. ஒன்று எம்மில் இருந்துச்சு, இல்லைனா எல்லில் இருந்துச்சு, எக்ஸ்எல் இல்லை. அதுக்கப்புறம் அங்கே ஒர்க் பண்ணுறவங்க அந்த லேடிஸ்லாம் சொன்னாங்க, நீங்கள் எக்ஸ்எல் எடுத்துகிட்டு போய் வேணால் நீங்கள் பிடிச்சிக்கோங்க அப்படின்னாங்க. சரி ஓகே, எப்பயும் பண்ணுற வேலை தானே பண்ணிடலாம் அப்படின்ட்டு அதை எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதுக்கு மேட்சாக ஒரு ஆங்கிள் லெகினும் இதுவும் ஷாலும் எடுத்துகிட்டு இந்த சுடி வந்து நல்லாவே இருந்துச்சு ப்ளூ கலரில். இதுக்கு ஷால்லாம் ஏற்கனவே இருக்குது, அதனால் இந்த டாப் மட்டும் ஒன்று எடுத்துக்கிட்டு இந்த ஷால் ஒன்று எக்ஸ்ட்ராவாக ரெண்டு ஷால் வந்து எடுத்தேன் நான். இது ரெண்டும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதுதான் என்னுடைய கிறிஸ்மஸ்க்கு நான் எடுத்த சுடி வந்து மூணு தான். இப்போ அடுத்து நம்ம இந்த முள் முருங்கை இட்லி வந்து நான் எப்படி செஞ்சேன்னு பாக் பார்க்கலாம். ஒன்றும் இல்லைங்க, அந்த இலைய பறிச்சிட்டு வந்தேன். நம்ம என்ன பண்ணலாம், இந்த முடக்கத்தான் தோசைலாம் ஊற்றுவாங்கள்ல, அந்த மாதிரி கூட நம்ம இட்லி தோசை இதில் ஊற்றலாம். ஆனால் நான் வந்து இன்றைக்கி என்ன பண்ணினேன் அப்படின்னு சொன்னால், அந்த இலைய வச்சு இட்லி பாத்திரத்தில் அந்த இலைய வச்சு அதுக்கு மேலே மாவு ஊற்றி இட்லி மாதிரி செஞ்சிட்டேன். ரொம்ப நல்லா வந்துச்சு பாருங்கள், சூப்பராக தான் வந்திருக்கு. ஆனால் பயங்கர சூடாக இருந்துச்சு. தண்ணி தெளித்து தான் ஊற்றினேன். நமக்கு இந்த சூடெல்லாம் நம்ம கை தாங்காது அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, ஸ்பூன் எடுத்து அதுலேயே வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த மாதிரி இட்லியில் இட்லி ஊற்றும் போது இந்த மாதிரி இலை முள் முருங்கை இலைய வச்சு நம்ம இப்படி ஊற்றணும் அப்படின்னா அந்த ஸ்மெல்லு வந்து அப்படியே அந்த முருங்கை இலையோட ஸ்மெல் வந்து சூப்பராக இருந்துச்சு இட்லியோட.
இட்லியில் வந்து எந்த ஒரு கசப்போ எந்த ஒரு இலை ஸ்மெல் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை, நல்லா வெந்திருந்துச்சு. இது வந்து கழனி தண்ணி என்னென்னா நேற்று மழையாக பெஞ்சிட்டு இருந்துச்சுல்ல, நேற்று அரிசி களைஞ்ச தண்ணி, இன்றைக்கி வந்து அந்த தேங்காய் அரைச்ச தண்ணி, மற்ற வெஜிடபிள் வேஸ்ட் எல்லாமே இதில் போட்டு வச்சுருக்கேன், செடிங்களுக்கு ஊற்றணும். நேற்று வாங்கின மட்டனை வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன். நேற்று வந்து எங்கள் அத்தை சிக்கன் குழம்பு கொடுத்தாங்களா, அது மீன் இருந்துச்சு. சண்டே அப்படியே ஓட்டியாச்சு. மட்டனை எடுத்து வச்சுட்டு இன்றைக்கி மண்டே வந்து மட்டன் குழம்பு செஞ்சுக்கலான்னு நேற்று அரிசி மாவு வந்து இட்லிக்கு ஆட்டினது நல்லா பொங்கி வந்திருக்கு. இப்போ மட்டன் குழம்பு எப்படி நான் வைப்பேங்கிறத உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். கடலை எண்ணெய் தான் நான் இதுக்கு சேர்த்துட்டேன், சேர்த்தேன் ஊற்றிக்கிட்டேன். கடலை எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு போட்டு நம்ம தாளிச்சிக்கலாம். இந்த மாதிரி கறி குழம்பு எல்லாத்துக்குமே நான் சோம்பு போட்டு தான் தாளிப்பேன். கடுகு உளுத்தம்பருப்பு நான் போடுறது கிடையாது. சின்ன வெங்காயம், ஏன்னா சின்ன வெங்காயம் ஒரு நாலு கிலோ வாங்கினோம். சரி அது தீர்ற வரைக்கும் இந்த சின்ன வெங்காயமே யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது உட்காந்து உரிக்கிறது. அதெல்லாம் செம சோம்பேறி நான். எங்கள் அம்மா தம்பி கூட பெங்களூரில் இருக்காங்க, என் பையன் கூட. இல்லைன்னா எங்கள் அம்மா எல்லாம் உரித்து வைப்பாங்க, நம்ம எடுத்து வணக்கிற வேலையாக தான் இருக்கும். அதனால் ஈஸியாக இருக்கும். இப்போ எங்கள் அம்மா பெங்களூரில் இருக்கிறதுனால நானே உட்காந்து உரித்து சின்ன வெங்காயத்தையும் நம்ம யூஸ் பண்ணலான்னு பண்ணிகிட்ருக்கேன். சின்ன வெங்காயம் போட்டுட்டு தக்காளி பேஸ்ட் வந்து ஒரு ரெண்டு தக்காளி அரைச்சி வச்சுருந்தேன், அதை சேர்த்தாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு இந்த பச்சை வாசனை போகிற மாதிரி நல்லா வணக்கி விட்டுடலாம். வணக்கி விட்டுட்டு இந்த பவுடர்லாம் என்ன அப்படின்னா ஸ்பைசஸ்ஸு கரம் மசாலா, மட்டன் மசாலா, மிளகுத்தூள், சீரகத்தூள், காஷ்மீரி மிளகாய், அப்புறம் மஞ்சள் தூள், கொத்தமல்லி தூள், இதுதான் போட்டிருந்தேன் நான். எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து அதை போட்டு நல்லா வணக்கி விட்டுடலாம். நல்லா வணக்கிட்டு நமக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு அதையும் நல்லா வணக்கி விட்டுட்டு அடுத்து நம்ம மட்டனை எடுத்து கொட்டிட்டு மட்டன் நல்லா கலக்கிற அப்படின்னா கொஞ்சம் நல்லா மட்டனை வந்து கிளறி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நமக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ, குழம்பு வந்து கெட்டியாக வரணும் அப்படின்னு சொன்னால் கம்மியாக தண்ணி ஊற்றிக்கலாம். குழம்பு வந்து கொஞ்சம் நல்லா தண்ணி தண்ணி பதத்தில் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் நமக்கு தேவையான அளவு தண்ணி இப்பயே ஊற்றிக்கணும். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, நானே அந்த மாதிரிலாம் பண்ணுவேன் முன்னே, தெரியாதப்பெல்லாம் நமக்கு சரியாக தெரியாதுல்ல, அந்த மாதிரி சமயத்தில் என்ன பண்ணுவேன், ஃபுல்லாக வந்து சமைச்சு முடிச்சுட்டு கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி கொதிக்க வைப்பேன். அது ஒரு மாதிரி எனக்கு நல்லா இருக்கிற மாதிரியே இருக்காது. அதுக்கப்புறம் தான் எதுவாக இருந்தாலும் முன்னாடியே ஊற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்பயே நமக்கு தேவையான அளவு தண்ணி எல்லாமே ஊற்றிடலாம். இது வந்து தேங்காய் பால். தேங்காய் பால் வந்து அப்படியே தேங்காயை அரைச்சி ஊற்றுனோமா ஒரு மாதிரி திரி திரியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அது எனக்கு என்னமோ ஒரு மாதிரி இருந்த மாதிரி இருக்கும், எனக்கு பிடிக்காது அந்த மாதிரி தேங்காய். மோஸ்ட்லி எனக்கு இந்த சலவரைச்சி வைக்கிற குழம்புன்னு சொல்கிறாங்கல்ல, கறி குழம்பு இதில் வர குழம்பு எதுவுமே நான் சாப்பிட மாட்டேன். சிக்கன் குழம்பா இருந்தாலும் சரி, மட்டன் குழம்பா இருந்தாலும் சரி, இட்லி, சப்பாத்தி இந்த மாதிரி பூரி, தோசை இதுக்கு சாப்பிடுவேன். ஆனால் வந்து சாதத்தோடு பிசைஞ்சி சாப்பிட எனக்கு வந்து பிடிக்கிறதில்ல. ஆனால் என் பசங்களுக்கு, எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே வந்து இந்த மாதிரி தான் பிடிக்கும். கறி குழம்பு மாதிரி வச்சு சாப்பிட தான் பிடிக்கும். நல்லா கிரேவி அப்படின்னா செமி கிரேவி மாதிரி இருந்தால் அது இன்னும் நல்லாயிருக்குன்னு சொல்லுவானுங்க. அதனால் இன்றைக்கி வந்து நான் ரொம்ப தண்ணியாக குழம்பு வைக்கலை. ஓரளவு செமி கிரேவி மாதிரி இல்லை, குழம்பு மாதிரியும் இல்லை, அந்த மாதிரி வச்சுட்டு மல்லி இலையெல்லாம் தூவி தேவையான அளவு தண்ணி ப ஊற்றிட்டு இறக்கியாச்சு. அவ்வளோதான். ஒரு ஆறு ஏழு விசில் விட்டு எடுத்தாச்சு. நமக்கு மட்டன் குழம்பும் ரெடி ஆயிருச்சு. இட்லி பாருங்கள், முள் முருங்கை இட்லி நல்லா இருந்துச்சு. ஏன்னா இதெல்லாம் நம்ம வந்து சாப்பிட மாட்டோம். சரி, இந்த மாதிரி செஞ்சால் ஏதோ கொஞ்சம் சத்துக்கள்னாச்சும் நம்ம உடம்புக்கு போகட்டுமே அப்படிங்கிறதுனால தான். பசங்கள்லாம் சுத்தமாக சாப்பிட்றதில்ல. இந்த மாதிரி செஞ்சால் அவனுங்களுக்கு தெரியறதே இல்லை. அதனால் இப்படி செஞ்சு கொடுத்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா Jeniyin Ulagam நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. அவ்வளோதான். Thanks for வாட்சிங். மற்றும் ஒரு நல்ல பதிவில் மீண்டும் சந்திப்போம்.